இந்திய ரயில்வேயில் அங்கீகாரம் பெறும் தொழிற்சங்கங்கள் மட்டுமே நிர்வாகத்துடனான பேச்சுவார்த்தையில் பங்கேற்க முடியும். கொரோனா தொற்று பரவலால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பின் இத்தேர்தல் நடத்தப்படாமல் இருந்தது. பல்வேறு முயற்சிகளுக்கு பின் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது. அதன்படி டிசம்பர் நான்காம் தேதி தேர்தல் துவங்கியது. ஐந்தாம் தேதி முடிவடைகிறது. டிசம்பர் பனிரெண்டில் முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. தெற்கு ரயில்வேயில் தெற்கு ரயில்வே மஸ்தூர் யூனியன், தட்சிண ரயில்வே தொழிலாளர் சங்கம், தென்னக ரயில்வே தொழிலாளர் சங்கம், தக்ஷின் ரயில்வே கார்மிக் சங்கம், ரயில் மஸ்தூர் யூனியன் ஆகிய ஐந்து தொழிற்சங்கங்கள் அங்கீகாரத்தை பெற போட்டி போடுகின்றன. சேலம் கோட்டத்தில் கோவை, திருப்பூர், நீலகிரி, சேலம், ஈரோடு, கரூர் ஆகிய பகுதிகள் உள்ளன. சேலம் கோட்டத்தில் மொத்தம் எட்டாயிரத்து ஐநூற்று எண்பத்து மூன்று வாக்காளர்கள் உள்ளனர். இவர்கள் ஓட்டளிக்க வசதியாக கோட்டத்தின் பதினான்கு இடங்களில் ஓட்டுப் பெட்டிகள் வைக்கப்பட்டன. கோவையை பொறுத்தவரை கோவை ரயில்வே ஸ்டேஷன் விஐபிகளுக்கான அறையில் ஓட்டுப் பெட்டிகள் வைக்கப்பட்டிருந்தன. ஓட்டுச்சீட்டு முறையில் ஓட்டுப்பதிவு நடந்தது. காலை முதல் தொழிலாளர்கள் ஆர்வமுடன் ஓட்டளித்தனர்.
எங்களது போத்தனூர் பகுதியில் இப்பொழுது தேர்தல் நடைபெற உள்ளது. இந்தியா முழுவதும் பதினேழு ஜோனல்கள் உள்ளது. அந்த ஜோனல்களில் சென்னை டிவிஷன் ஒரு ஜோனலாகவும் இங்கு வந்து போட்டியானது நாலு அஞ்சு ஆறு மூன்று தேதிகளில் போட்டி நடைபெற உள்ளது. அதில் வந்து எங்களுடைய சதர்ன் ரயில்வே எம்ப்ளாயீஸ் சங்கு ரயில் சின்னத்தில் நாங்கள் போட்டியிடுகிறோம். அதே போல் ஒவ்வொரு துறையிலும் மஸ்தூர் யூனியன், டிஆர்யூ, கார்மிக சங்கை ஆகிய சங்கங்கள் போட்டியிடுகிறது. இருந்தாலும் எங்களுடைய சங்கத்தினுடைய பொதுச்செயலாளர் ராகவையாவுடைய முயற்சியில் பல சாதனைகள் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதை பயன்படுத்தி நாங்கள் ரயில் சின்னத்திற்கு ஓட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
ஏற்கனவே இந்த ஒர்க் ஷாப்பில் பல்வேறு தொழிற்சங்கங்கள் இருக்கின்றன. ஒவ்வொருவரும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அங்கீகாரம் என்பது ஒன்று தேவை. அந்த அங்கீகாரத்திற்காக நடைபெறுகிறது தான் இந்த தேர்தல். இந்த தேர்தலில் வெற்றி பெறுபவர்கள் அங்கீகாரம் பெறுவார்கள். அதன் மூலம் அவர்கள் நிர்வாகத்தோடு தொடர்பு கொண்டு நேரடியாக பேசவும் முடியும், பிரச்சனைகளை கையாளவும் முடியும். தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் பொதுச் செயலாளர் ஆவார், செயலாளர் ஆவார்கள், தலைவர் ஆவார்கள்.
ரயில்வே போர்டு ரயில்வே போர்டு மற்றும்.
ரயில்வே போர்டு மற்ற உயர்ந்த மட்டங்களில் அவர்கள் பேசக்கூடிய வாய்ப்பை பெறுவார்கள். ரயில்வே எந்த நிலையில் இருந்தாலும் எந்த தொழிலாளிக்காகவும் அவர்களுடைய நலன்களை பிரதிபலிக்கின்ற வகையில் அவர்கள் பேசுவார்கள்.
இதில் வந்து முப்பது பர்சன்ட் ஓட்டு வாங்கினா நம்ம வந்து அங்கீகாரம் கிடைக்கும். அது வந்து இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் அந்த மாதிரிலாம் கிடையாது. எந்த யூனியனும் உள்ளே வரலாம், ரெண்டு வரலாம், மூணு வரலாம். முப்பது பர்சன்ட் ஓட்டு வாங்கினா உள்ளே வந்துடலாம்.
அப்புறம் சதர்ன் ரயில்வேல மொத்தமாக வந்து எழுபத்தாறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தேழு ஓட்ஸ் இருக்குது. இதில் வந்து இருபத்தி மூவாயிரத்தி முப்பது ஓட்டு வாங்கினா முப்பது பர்சன்ட் ஆகிடும். அப்போ வந்து உள்ளே வந்துடலாம். அங்கீகாரத்தில் வந்து ஜெயிச்சிங்கன்னா அப்புறம் வந்து ஜிஎம் பிஎன்எம், டிஆர்எம் பிஎன்எம் இந்த மாதிரி மீட்டிங்ஸ் வந்து அவங்கள ஜிஎம் கூட கண்டக்ட் பண்ண முடியும். இது வந்து ஒஃபிஷியலாக நம்ம கண்டக்ட் பண்ணலாம். இதான் இந்த தேர்தல், இதுக்காக இந்த தேர்தல் நடந்துகிட்ருக்கு. சேலம் டிவிஷனில் வந்து எட்டாயிரத்தி ஐநூறு எம்ப்ளாயிஸ் வந்து ஆல்மோஸ்ட் இருக்குது, ஓட்டு போட்டிருக்கு. அதில் வந்து கோயம்புத்தூர் வந்து எண்ணூற்றி முப்பத்தி ஏழு ஓட்ஸ் இருக்குது. போத்தனூரில் வந்து ஐநூற்றி எண்பத்தி ஏழு ஓட்ஸ் இருக்குது. ஒர்க் ஷாப்பில் வந்து எழுநூறு ஓட்டுக்கு கிட்டத்தட்ட எழுநூறு ஓட்டு ஒர்க் ஷாப்பில் இருக்குது, எஸ்என்டி ஒர்க் ஷாப்பில்.
இன்று காலையிலிருந்து இதுவரைக்கும் எஸ்என்டி ஒர்க் ஷாப்பில் வந்து இரநூறு ஓட்டுகள் பதிவாகிருக்குது. அதே போல் போத்தனூர் பகுதியில் வந்து இதுவரைக்கும் நூற்றி இருபது ஓட்டுகள் பதிவாகியிருக்கிறது. இன்றும் நாளை நாளை மறுதினம் மூன்று நாள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது வந்து எம்எல்ஏ எம்பி எலெக்ஷன் மாதிரி அதே பேட்டர்னில் தான் எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணுவாங்க. கையில் வந்து மைய யூஸ் பண்ணுவாங்க. அண்டர் சிசிடிவி கேமரா தான் எல்லா எலெக்ஷன் நடப்பாங்க. இதில் வந்து வேறு எந்த பேலட் பேப்பர் வந்து பக்கம் அந்த ஓல்டு பேலட் பேப்பர் சிஸ்டம் அது மாதிரி தான் எலெக்ஷன் நடந்துகிட்ருக்கு இங்கே வந்து.